ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் எல்லாமே எப்படி அமைங்கிற மாதிரியான பொதுவான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக அமைப்பை பொறுத்து தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமான பலன்களை வழங்க முடியும் நண்பர்களே, அதை புரிந்து கொள்ளுங்கள். இது எதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்களை எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜோதிட ரீதியான சரியான ஒரு வழிகாட்டுதலை ஏற்படுத்திக் கொள்ளலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் காரியங்கள், உங்கள் உழைப்பு வந்து எப்போ கரெக்டாக உங்களுக்கு கைகூடும், எப்போ வந்து காரியங்கள் வந்து நீங்கள் நிறுத்தி நிதானமாக செயல்பட்டால் வெற்றிகளை பெற முடியும், அந்த மாதிரியான ஒரு வழிகாட்டியாக நமது ராசி பலன்களையும் எடுத்துக்கலாம். வாங்க, இன்றைய தினம் தனுசு ராசி அன்பர்களுக்கான செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாங்க. நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசி பலன் சேனலில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோவை தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அதோடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். மேலும் நடுவில் வீடியோ நடுவில் வந்து ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். இந்த வீடியோ முடிந்தோடனே எண்டு கார்ட்லேயும் வந்து அந்த ராசி பலன்கள் சேனலுடைய லிங்க் வந்து வரும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்ப உறுப்பினரோட ராசி பலன்களை பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாத நமது வீடியோ ஒருவேளை தடைப்பட்டால், நம்ம சேனல் தடைப்பட்டது அப்படின்னா அந்த மாதிரி குறுகிய நேரத்தில் நீங்கள் அந்த பேக்கப் சேனலை தினசரி ராசி பலன்களை பார்த்துக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் நாள். இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்கள் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து விடுகிறாருங்க. மேலும் மூன்றாம் இடத்துல சனி பகவானும் நான்காம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஆறாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டிருக்குங்க. ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நான் தனுசு ராசி அன்பர்களுக்கு கூடுதலாக கவனத்தோடு நீங்கள் வேலை செய்யும் போது அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பத்தாம் இடத்து குரு பார்க்கிறது, தொழில் ஸ்தானம் வலுவாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். எந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்க தொழிலை நீங்கள் ஸ்ட்ராங்காக மாறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். அற்புதமான நாள் இன்றைய தினம். விபரீத ராஜயோகம் மாலை நேரத்தில் ஏற்படுதுங்க. சிறந்த ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு கூடுதலாக நீங்க சிறப்பான கவனத்தை நீங்க செலுத்துவது ரொம்ப முக்கியங்க. கல்வியில மாணவர்களுக்கு சிறந்த முன்னேற்றத்தை பெற முடியும். உத்தியோகத்தில் உள்ள அன்பர்கள் உங்களது பணிகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டெக்னிக்கான சூட்சுமங்களை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. மனதளவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் விலகக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது.
வியாபாரிகளுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் கொஞ்சம் குறையும். நெருக்கடியான பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுனால நிம்மதி கிடைக்கும் நாள்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. பண வரவுகள் உங்களுக்கு அவ்வப்போது கைக்கு கரெக்டான நேரத்தில் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. சொந்த பந்தங்கள் வழியில நல்ல நன்மைகளை பெறணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனக்கவலைகள் அதன் மூலமாக நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகளுக்காக, அவருடைய எதிர்காலத்துக்காக இன்றைய தினம் முக்கியமான சில முயற்சிகளை நீங்க செய்யலாம். அது உங்களுக்கு அதிகமான சக்சஸை பெற்றுத் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட் போன்ற நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. புதிதாக டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வலுவாக இருக்கிறது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது குறித்த முயற்சிகளை இந்த தினம் நீங்கள் தாராளமாக மேம் மேம்படுத்திக் கொள்ளலாங்க. நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை எப்படியெல்லாம் மேம்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா இன்னைக்கு கூடுதலான பலன்கள் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் வந்து புதுமையான ஐடியாக்களை பயன்படுத்தி நிறைய பணம் சம்பாதிக்கவும் முடியுங்க. வீட்டில் அமைதி பெருகும். குடும்ப உறுப்பினர்களோட நல்லெண்ணத்தை வந்து நீங்கள் கெடுத்துக்கொள்ளாமல் இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களோட அனுசரித்து போகணுங்க. நல்ல இணக்கத்தோடு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்கள் கோபத்தை வென்றாக வேண்டும். ஏன்னா கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் மாட்டிக்காமல் இருக்கணும் நண்பர்களே. நீங்கள் கோபத்தை வென்றுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையிலும் வெல்ல முடியுங்கிறத புரிஞ்சுக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் பொறுமையாக இருக்கணும் நண்பர்களே. ஏன்னா இன்றைய தினம் உங்களுடைய காதலருடனான நல்லிணக்கம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக நிதானித்து தான் செயல்படணும். அவசரப்படக்கூடாது. பொய், புரட்டு, நேர்மையில்லாத தனத்தை வந்து காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் மிக வெளிப்படுத்த கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. அதை மட்டும் தவிர்த்து விட்டால் தான் காதல் வாழ்க்கையை எதிர்காலத்தில் சிறப்பாக மாறும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களுடைய லட்சியங்களை நீங்கள் அடைவதன் மூலமாக நல்ல ஒரு மன உறுதி பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய உழைப்புக்கு உண்டான பலன்கள் தாராளமாக இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. ஆனால் தவறான தகவல் தொடர்பு யாரு கூடயும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. உங்கள் நெருக்கமானவர்களுடன் நீங்கள் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள நிதானித்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட சொல்ல விஷயங்களை காது கொடுத்து கேட்டு நீங்கள் செயல்படுவது நல்லதுங்க. உங்கள் கனவுகள் அதன் மூலமாக நிஜமாகும். இன்றைய தினம் உங்கள் வெற்றிகளுக்கு அதிகமாக கிடைக்கும் போது தலைகணமும் ஆகக்கூடாதுங்க நண்பர்களே. தலைகணம் இல்லாமல் நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். நேர்மையுடன் உங்கள் வேலைகளை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சிறப்பான ஒரு நாளாக மாறும். உங்கள் பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக இன்னைக்கு நீங்கள் முயற்சி நிறைய செய்யலாம். அது உங்களுக்கு அதிகமான சக்ஸஸை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயத்துக்காக உங்கள் வாழ்க்கை துணைக்குரிய பொய்யின் காரணமாக நீங்க மன வருத்தம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பொது நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். நல்ல ஒரு புரிதலை அமைதியாக உங்களது வாழ்க்கை துணையின் நிம்மதியான நேரங்களில் அவர் கூட உட்கார்ந்து பேசி புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தேவையில்லாத கடுஞ்சொற்களை பேச வேண்டாம். இன்றைய தினம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக மாறும் நண்பர்களே. புதிதாக நிறைய விஷயங்களை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் பொறுமையாக இருங்க. தொழிலை கவனம் செலுத்துங்க. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு ஸ்ட்ராங்காக உங்கள் தொழிலில் நீங்கள் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க. வண்டி வாகன வசதிகள் பெருகும். அற்புதமான ஒரு நாள். வீட்டில் வந்து நல்லிணக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள். கல்வியில மாணவர்களுக்கு வேற லெவலில் நல்ல ஒரு வளர்ச்சிகள் சூழ்நிலை வந்து ஏற்படும். அதை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கவலைகள் நீங்கும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை இன்னும் பெஸ்ட்டாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் காவி கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான சஞ்சலங்கள், குழப்பங்கள், கவலைகள் எல்லாமே மறந்து நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். மாணவர்களுக்கு உங்களுக்கான வளர்ச்சிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால கல்வி தொடர்பான முயற்சிகள் நிறைய செய்யலாம். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அற்புதமான ஒரு நாள். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்றைய தினம் நீங்க மற்றவங்க கூட பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. உங்க நெருங்கிய சொந்தக்காரங்க மட்டுமல்ல, உங்களுக்கு நெருக்கமான அண்டை வீட்டார், உங்களுக்கு சுற்றத்தார்கள் யார் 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 இருக்காங்களோ நண்பர்கள் அனைவரும் கூட பழகும் போதும் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக தான் நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். வியாபார ரீதியாக உங்களுக்கு நிறைய போட்டிகள் இத்தனை நாள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ கொஞ்சம் காம்படிஷன்ஸ் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால போட்டிகள் குறையும் போது அதுக்குண்டான நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் உருவாகும். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் நினைத்தபடி எல்லாம் நீங்கள் நினைச்சபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அதனால நீங்கள் சும்மாவே இருக்காதீங்க. நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் அதுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தரும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. பண வரவுகளும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள். பிரச்சனைகள் தீரும். அதனால நிம்மதி கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகும். சிறந்த ஒரு முன்னேற்றகரமான பாதையை உங்களால் உருவாக்கி கொள்ள நீங்க திட்டமிட்டு செயல்படுங்கள். ஏன்னா அப்போதான் உங்களுடைய நிம்மதியை வந்து நீங்க சிறப்பாக அனுபவிக்க முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்தி கொண்டு நீங்க உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அந்த நல்ல ஒரு சூழ்நிலையும் பயன்படுத்தி கொண்டு நிறைய காரியங்களை செய்து முடிக்க முடியும். வெற்றிகள் வந்து சேரும். வெற்றிகள் கிடைக்கும் போது உங்களுக்கு தாராளமாக பண வரவுகளும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவர்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். ஒருவேளை தனுசு ராசி நண்பர்கள் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் யாரும் இல்லை அப்படின்னா நீங்க ஜெயசூர்யா ராசி பலன் சேனல் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதனுடைய லிங்கை வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நீங்களும் கூட பார்த்துக்கலாம். மற்றவங்களும் எல்லா ராசி பலன்களும் பார்த்துக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு உருவா உருவாகும் நண்பர்களே. ஸோ நமக்கு ஆதரவு கொடுங்கள். நமது ஜெயசூர்யா ராசி பலன் சேனலையும் நம்ம தனுசு டுடே ராசி பலன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. உங்க கருத்துக்கள் ரொம்ப அவசியமா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Tuesday.